Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம மீதமான இட்லியில் குழந்தைங்க மட்டுமில்லை பெரியவங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி உப்புமா தான் செய்ய போகிறோம். இட்லி உப்புமாவான்னு கேட்டு தெரிச்சோடுற குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு. இதில் நீங்கள் முந்திரி சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு அல்லது மூணு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கினது. ஒரு பத்து செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன். இதை போட்டு லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். நூறு கிராம் அளவுக்கு ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சிருக்கேன். இதை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள். தக்காளி மசிகிற அளவுக்கு வதங்க வேண்டியதில்லை, லேசாக வதங்கினாலே போதும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினது போது இதை வாணலியோட ஓரத்துக்கு தள்ளி விட்டுக்கலாம். மூணு முட்டையை உடச்சி ஊற்றி அதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். இதை ஊற்றிக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு செகண்டுக்கு பிறகு இதை பிரட்டி விடலாம். அதிகப்படியான தீயில ஒரு நிமிஷம் இதை நல்லா பிரட்டி விடணும். முட்டை உதிரியாக வரும்போது வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து பிரட்டிடலாம். முட்டை நல்லா உதிரியாக வந்துருச்சு. இப்போ நம்ம பொடிச்சு வச்ச இட்லியை போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கிற மல்லி இலையை கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அளவான தீயில ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிரட்டி விடணும். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த முட்டை இட்லி உப்புமாவை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.